ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஏழு சென்ட் மனையில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான ஃபோர் பிஹெச் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தக்கலை முளகுமூடு ஜங்ஷன்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டருக்கு உள்ளதாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா பதிமூணு அடியில் அப்ரூவல் ரோடும் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் ஃபோர் பிஹெச் வீடாக இதை இவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது இரண்டு வருட பழமையான ரொம்பவே அருமையான வீடும் கூட. நம்மளோட சேனலில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு பிடிச்சவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. சுற்றிலும் நிறைய வீடுகளோட மைய பகுதியிலே ரொம்பவே அருமையான காற்றோட்டமான இயற்கையோட மைய பகுதியில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட் எலிவேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாகவே ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு ரெண்டுக்கும் தனியாகவே ஸ்டேர்கேஸ் அமைச்சு நீங்கள் இதை வாடகைக்கு விடுற மாதிரியும் ரொம்பவே அருமையாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ஏழு சென்ட் மனையும் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவும் ஃபோர் பிஹெச் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு வருட பழமையான ரொம்பவே தரமான ஒரு வீடும் கூட. தக்கலை முளமூடு ஜங்ஷன்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டருக்கு உள்ளதாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீடு பிடிச்சவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய வீடுகள், நிலங்கள், தோப்புகள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏழு சென்ட் மனையும் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவும் வீட்டோட விலை அறுபத்தி மூணு லட்சம்.